நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இந்த கால் ஆணி அப்படின்றது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% பேருக்கு இருக்குது. இது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா அதிகமாக உழைப்பாளிகள் இவங்களுக்கு தான் இந்த கால் ஆணி அப்படின்றது வருது. இந்த கால் ஆணி வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கரடு முரடான தரையில் வெறுங்காலோட நடக்கிறது, இந்த மாதிரியான ஒரு நம்ம ரஃப்பாக வேலை செய்கிறது, செருப்பில்லாத நடக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் வந்து இந்த கால் ஆணி என்பது வருது. இந்த கால் ஆணி என்பது பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு 6 mm 6 mm அகலத்தில் நமக்கு காலில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து அப்படி ஒரு சின்னதாக ஒரு புடை மாதிரி ஆரம்பிக்கும். அந்த பகுதி பெரும்பாலும் வந்து நமக்கு மரத்து போயிடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் ஒரு சின்ன கல்லோ ஒரு இதோ அது மேலே பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா உச்சந்தலை வரைக்கும் வலி எடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூ போடுறதுக்கோ இந்த மாதிரி நிறைய சிரமப்படுவாங்க. இந்த கால் ஆணிக்கு நிறைய மருந்துகள்லாம் இருக்குது. முதல்ல வந்து நம்ம இந்த கால் ஆணி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கால்களை எப்போவுமே சுத்தப்படுத்தி வச்சிடணும். அதாவது மனிதனுக்கு இதயம் அப்படின்றது இந்த கால் பகுதியில் கூட ஒரு இதயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து உடம்புல இருக்க ரத்தம் கால் பகுதிக்கு போய் காலில் இருந்து மறுபடியும் மேலே பம்ப் ஆகிட்டு மேலே வருது பார்த்திங்களா, அதுதான் அந்த கால் பாதத்தோட முக்கியமான வேலை. அதே மாதிரி இந்த சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவங்களால வந்து செருப்பு போடாத வெளியில் நடக்க முடியாது. ஒரு தூசு பட்டால் கூட அவங்க கால் வந்து வலிக்கும். அதனால் இந்த காலை வந்து பாதுகாக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த காலில் வந்து நிறைய நோய்கள்லாம் வருது. அதை நம்ம வந்து வர வர வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ வந்து கால் ஆணி இதை வந்து எப்படி குணப்படுத்துறது? முதல்ல வந்து நம்ம குறைஞ்சபட்சம் வாரத்தில் ஒரு முறையாவது நல்ல வெது வெதுப்பான சுடுநீரில் நம்ம உப்பும் மஞ்சள் தூளும் கலந்து அந்த தண்ணியில் நம்ம அந்த காலை வச்சு நல்லா ஒரு 5 நிமிடம், அதாவது சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து இந்த காலை வந்து அந்த தண்ணீரில் வெது வெதுப்பான தண்ணீரில் வச்சிடணும். வைத்துட்டு ஒரு 5 நிமிடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம அப்படியே வச்சுருந்துட்டு அந்த காலை வந்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது அப்போ வந்து அந்த கால் ஆணியில் இருக்கும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அந்த இடத்துல இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பிளேடு எடுத்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவாங்க. இந்த காலாணியை கட் பண்ணுவாங்க பிளேடில்.
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலராக கட் பண்ணுற வரைக்கும் பெரும்பாலும் அவங்களுக்கு வலிக்காது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் கட் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா பயங்கரமான ஒரு வலி எடுக்க ஆரம்பிக்கும். அதனால் என்றைக்குமே வந்து பிளேடு கொண்டு இந்த கால் ஆணியை வந்து கட் பண்ணவே கூடாது. இதுக்கு வந்து மெடிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா கார்னிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேண்டேஜ் ஒன்று கிடைக்கிது. அந்த கார்னிஸ் அப்படின்ற அந்த பேண்டேஜை நீங்கள் வாங்கிட்டு அது மேலே ஒரு 3-4 பேண்டேஜ் அது மேலே ஒட்ட வேண்டியிருக்கும். நீங்கள் நைட்டில் படுக்க போகும்போது அந்த பேண்டேஜை ஒட்டிட்டு நீங்கள் காலையில் அதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட இந்த கால் ஆணி அப்படின்றது வேரோட போய் வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நீளத்துக்கெல்லாம் இருக்கும். ஒரு அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி அளவுக்குலாம் உள்ள அந்த வேர் இருக்கும். அந்த வேரோடு வந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து அந்த வலி குணமாகுமே ஒழிய மற்ற நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நிறைய பேர் இந்த வந்து காலாணி பற்றி என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதனால் இந்த வைத்திய முறைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து பேசுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த பூண்டு இருக்குது பாருங்களேன். இந்த பூண்டுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு குணம் இருக்குது. இந்த காலாணியை குணப்படுத்துறதுக்குண்டான ஒரு தன்மை வந்து இந்த பூண்டுக்கு இருக்குது. இந்த பூண்டை நல்லா அரைச்சி நசுக்கிட்டு அதை நல்லா சுற்றி வச்சு அது மேலே ஏதாவது ஒரு கட்டு மாதிரி துணி மாதிரி கட்டிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். குறைஞ்சபட்சம் ஒரு 3, 4, 5 நாட்கள் வரைக்கும் இதை வச்சு வச்சு கட்டணும். வச்சு கட்டும்போது இந்த பூண்டோட பவர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த கால் ஆணியை முழுவதுமாக வெளியே எடுத்துடும். அது மாத்திரம் இல்லாத சிட்ரிக் ஆசிட், பெரும்பாலும் எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழம் வந்து காலாணியை குணப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம எடுத்துகிட்டு அந்த காலாணியை வச்சு அந்த இருக்க இடத்த வச்சு நல்லா தேய்க்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிடங்கள் 6 நிமிடங்கள் அந்த காலில் நீங்கள் தேய்க்கும்போது அந்த காலை அந்த இதில் அப்படியே ஊறி அந்த காலாணி என்பது வெளியே வந்துடும். இது போல் பல வைத்திய முறைகள் இருக்குது. இந்த காலாணிக்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குணத்தை கொண்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நாட்டு மருத்துவத்தில் மஞ்சள் அப்படின்றது இல்லாதவே இல்லை. நம்ம எந்த குழம்பு செஞ்சாலும் அதில் வந்து மஞ்சளை பயன்படுத்திகிட்டே வரோம். இந்த மஞ்சள் வந்து ஒரு அற்புதமான விஷம் முறிப்பான். நம்ம குழம்பு வைக்கும்போதோ வேறு ஏதோ நமக்கு வந்து ஏதாவது ஃபுட் பாய்சன் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள் தூளை நம்ம இதில் பயன்படுத்துகிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய டூப்ளிகேட் மஞ்சள் தூள்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் கவனப்படுத்தணும். நீங்கள் பவுடர் மஞ்சள் தூள் வாங்குறத விட நீங்கள் வந்து அந்த கிட்டி மஞ்சள் தூளை வாங்கி மஞ்சளை வாங்கி நீங்கள் அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு விஷயம். இந்த மஞ்சளை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட வசம்பு, இந்த வசம்பையும் நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மஞ்சளையும் வசம்பையும் சம அளவு எடுத்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி, அதாவது நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இதுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ பயன்படுத்தி அதை ஒரு பேஸ்ட் ஆக்கிடுங்க. பேஸ்ட் ஆக்கிட்டு இந்த கால் ஆணிக்கு மேலே நல்லா, அதாவது அந்த ஆணி வந்து இருக்கிறதுக்கு சுற்றிலும் அகலமாக, ஆணி வந்து இவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வசம்பு வந்து இவ்வளோ பெருசாக அந்த பேஸ்ட் ஆக்கி அந்த மேலே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஒரு துணி மாதிரி பேண்டேஜ் போட்டு கட்டிடுங்க. தொடர்ந்து 5 நாள் இந்த வசம்பையும் மஞ்சளையும் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான குணம் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அந்த வேரோட ஆணி வரத்துக்கு 100% முடியும். அதே மாதிரி இந்த பப்பாளி இருக்குது பாருங்களேன், இந்த பப்பாளி மரத்தோட பால். இந்த பப்பாளி மரத்தோட பால் என்பது ரொம்ப அற்புதமான ஒரு குணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பப்பாளி பழம், இந்த காய், அதாவது பப்பாளி பழம் அல்ல, காய்ந்த ஒரு பப்பாளி, இந்த காய்ந்த பப்பாளி பழத்தோட அந்த காம்பு, அந்த பப்பாளி பழ இலைன்னா கூட பரவாயில்ல, அந்த பப்பாளி மரத்துலேருந்து இருக்கிற பால், இந்த பாலை கொஞ்சமாக சேகரித்து எடுத்துகிட்டு இந்த பாலை நம்ம இந்த கால் ஆணிக்கு மேலே நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி அப்ளை பண்ணிட்டு வந்தால் 4 நாள் 5 நாள், சிலப்போ பப்பாளி பால் ஒரு வாரம் கூட ஆகும். ஆனால் வந்து வேரோட இந்த பப்பாளி பால் வந்து அந்த இதை கொண்டு வரதுக்கு ஒரு சிறந்த மருந்து. அது மாத்திரம் இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு மருந்து இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெள்ளை எருக்கு. இந்த வெள்ளை எருக்கு அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த வெள்ளை எருக்கை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உடச்சி எடுத்திங்கன்னா அதில் வந்து பால் வரும். இந்த பாலை வந்து நம்ம சேகரிச்சிடணும். அதாவது இந்த வெள்ளை எருக்கு பால் எல்லாமே நிறைய பேர் பயன்படுத்தி நல்லபடியாக குணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் முறையில் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாக ஒரு வாரம் 10 நாள் அளவுக்காவது நீங்கள் அதை பயன்படுத்தணும். ஒரு நாள்லேயே வச்சுட்டு நான் எனக்கு வரலை சரியாகலை அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அதுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்க முடியாது. அதாவது ஒரு வாரம் 10 நாள் வந்து நீங்கள் இந்த மருந்தை பயன்படுத்தி தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது சரியாக இருக்கா சரியாக இருக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு வாரம் 10 நாளைக்கு இந்த வெள்ளை இருக்கோட பாலை நீங்கள் தினமும் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த காலாண்டை நல்லா அப்ளை பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த இது அப்படியே வேரோடு வந்துடும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம்னா, அடுத்த முறை உங்களுக்கு ஆணி உங்கள் காலில் வரவே வராது இந்த இதை பண்ணும்போது. அதே மாதிரி நீங்கள் கால்களை வந்து வெந்நீர்லையும் மஞ்சள் தூளை போட்டு உப்பு போட்டு அடிக்கடி எப்போ உங்களுக்கு ஆணி இருக்கோ ஆணி இல்லையோ, இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த பெடிக்கூர் மெடிக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டி பார்லர்ல எல்லாம் வந்து காலை குணப்படுத்த சுத்தப்படுத்துகிறாங்க. அதை பெண்கள் பியூட்டி பார்லரில் பெண்களுக்கெல்லாம் காலை குணம் சுத்தப்படுத்துகிறாங்க. ஆண்களுக்கு கூட அந்த வசதிகள்லாம் இருக்குது. இருந்தாலும் அதுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் செலவாகும். அதுக்கு வந்து உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நாமளே இந்த தண்ணியில் ஊற்றி நம்ம காலை வந்து சுத்தப்படுத்துறது ரொம்ப எளிதான ஒரு விஷயம். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா காலாணி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் இந்த காலாணி. அதனால் நிறைய பேர் காலாணியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று அப்படின்னு மாற்றி மாற்றி இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு செய்தீங்கன்னு சொன்னாக்க நிச்சயமாக அது வந்து குணமாகாது. ஒரு மருத்துவத்தை எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்பிக்கையோடு நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது குணமாகும். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு.